ஏன் ஒருவர் கொட்டாவி விடுவதை பார்த்தால் நமக்கும் கொட்டாவி வருகிறது? நம்மில் பலருக்கும் ஒரு அனுபவம் உண்டு. அருகில் இருக்கும் ஒருவர் கொட்டாவி விட்டால் நம்மையும் தானாகவே கொட்டாவி பிடிக்கும். ஏன் அப்படி தோன்றுது என்று என்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஆனால் அதற்கும் மேலான ஒரு காரணம் இருக்கு. கோடை காலத்தில் தான் கொட்டாவி அதிகம் வரும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம மூளை சூடாகிவிடும். அப்போ கொட்டாவி விடும்போது உள்ளே ஆக்சிஜன் செல்கிறது. அது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மூளையை குளிர்விக்கிறது. அதாவது மூளை தன்னை குளிர்விக்க கொட்டாவி விடுகிறது. அதே நேரத்தில் நம்ம உடல் சோர்வாக இருக்கும் பொழுது கூட கொட்டாவி வரும். அப்போது நுரையீரல் விரிவடைகிறது, இரத்த ஓட்டம் உயரும், முகத்தில் உள்ள தசைகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதெல்லாம் சேர்ந்து நம்ம உடம்பை மீண்டும் சுறுசுறுப்பாக்குகிறது. ஆனா இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. ஏன் ஒருவர் கொட்டாவி விடுவதை பார்த்தால் நமக்கும் கொட்டாவி வருது? இதுக்கு பின்னாலே இருக்கிறது ஒரு விஞ்ஞான ரகசியம். அதுதான் Mirror Neurons. இவை நம்ம மூளையில் இருக்கும் ஒரு சிறிய நரம்பு அணுக்கள். அதனால்தான் ஒருவர் கொட்டாவி விடும் பொழுது நம் மூளை அதையே பின்பற்றி கொட்டாவி விட தூண்டுகிறது. இது ஒரு வகையான எம்பத்திக் ரெஸ்பான்ஸ், அதாவது பிறரின் உணர்வை நம்மால் உணர்தல். அடுத்த முறை யாராவது கொட்டாவி விட்டால் அதை பார்த்து நீங்களும் கொட்டாவி விட்டீங்கன்னா கவலைப்பட வேண்டாம். அது உங்கள் மூளை இயற்கையாக செய்கிற ஒரு அருமையான செயல்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you friends.